வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி ஒரு வித்தியாசமான ஒரு பூசணிக்காய் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பரங்கிக்காய், மஞ்சள் பூசணிக்காய்ன்னு சொல்லுவாங்க. அதை வந்து எப்படி நம்ம ஈஸியாக செய்யலான்னு பார்க்கலாம். இதில் வந்து அவ்வளோ சத்து இருக்குது. மெயினாக வந்து இது எல்லாருமே எடுத்துக்க வேண்டிய ஒரு உணவு. 40 வயசுக்கான பெண்கள் வந்து கண்டிப்பாக எடுத்துக்க வேண்டிய ஒரு காய் இது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்னு தெரியும். வழக்கம் போல் கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை தாளிச்சிட்டு ஒரு வெங்காயம், 4 பல்லு பூண்டு, தக்காளியை வதக்கி விட்டுக்கோங்க. இது ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. அதனால் லைட்டாக ஒரு பெரட்டு மட்டும் பெரட்டி விட்டுக்கோங்க. பெரட்டிட்டு அதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க பரங்கிக்காயை சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா தோலெல்லாம் எடுத்துகிட்டு உங்களுக்கு வேணுங்கிற ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதை ஒரு பெரட்டு பெரட்டிட்டு இதுக்கு மசால் பொடி பார்த்திங்கன்னா மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் தான். இதில் உப்பு சேர்த்துக்கோங்க. இல்லை இந்த பொடியெலாம் தனித்தனியாக இல்லை அப்படின்னா வெறும் சாம்பார் பொடி மட்டும் கூட போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். இதுவும் சாம்பார் பொடி கூட போட்டுட்டு லைட்டாக இதில் புளி தெளிச்சிக்கோங்க. லைட்டாக புளி தண்ணி தெளிச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கண்டிப்பாக எல்லோரும் சேர்த்துக்க வேண்டிய உணவுங்க. விட்டமின் ஏவும் இதில் நிறையா இருக்குது, நிறைய நார்ச்சத்து இருக்குது. வெள்ளை பூசணிக்காய் எவ்வளோ நல்லதோ அதே மாதிரி மஞ்சள் பூசணிக்காயும் இது நிறைய பேர் செய்கிறதில்ல. இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் வந்து மஞ்சத்தூள் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா அதை நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிட்டு லைட்டாக புளி ஊற்றிக்கோங்க. புளி ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இதுக்கு ரொம்ப சீக்கிரமே இது வெந்துடும். அதனால் ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. இது பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளேயே இந்த காயை நம்ம செஞ்சிடலாம். இப்போ ஒரு பெரட்டை பெரட்டிட்டு இது ஒரு மூடி போட்டு நல்லா வேக வச்சுருங்க. இது முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றணும் அவசியம் இல்லை. லைட்டாக தண்ணி ஊற்றினாலே போதும், நல்லாவே வெந்து வந்துடும் இந்த காய். காய் நல்லா சாஃப்டாக வெந்தோடனே கடைசியில் நம்ம வந்து தேங்காவும் வேர்க்கடலையும் இந்த கேப்பில் நீங்கள் நுணுக்கி வச்சுக்கிட்டிங்கன்னா போட்டு வச்சுக்கலாம். தேங்காய் வந்து அரைச்சி போடணும்னு அவசியம் இல்லை, தூளாகவே போட்டுக்கலாம். போட்டிங்கன்னா இந்த மாதிரி காய் நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். நல்லா வெந்து வந்த பிறகு எடுத்து வச்சுருக்க தேங்காவை அப்படி துருவிக்கலாம். இதோடு நீங்கள் வேர்க்கடலை இருந்தால் வேர்க்கடலையும் தூவிக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வேர்க்கடலை தூவலை, வெறும் தேங்காய் பூ தான் போட்டிருக்கேன். பார்த்திங்கன்னா டேஸ்ட்டான பரங்கிக்காய் பொரியல் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். இந்த மாதிரி சேனல் பார்க்குறதுக்கு இதை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கடைசியில் வந்து ஒரு நாட்டு சர்க்கரை, இது வந்து உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம், வேண்டான்னா நீங்கள் விட்டுருங்க. அப்போ தான் அந்த காய் வந்து இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அந்த புளிப்பு இதெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதுக்காக. இப்போ பார்த்திங்கன்னா சூப்பரான பொரியல் ரெடி. Thank you.